نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد فقد قال الله سبحانه وتعالى في كلامه القديم والفرقان الحميد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ألا إن أولياء الله لا خوف عليهم ولا هم يحزنون. صدق الله العظيم. فقال رسول الله صلى الله عليه وسلم زور القبور فإنها تذكركم الآخرة صدق رسول الله صلى الله عليه وسلم على بنت أرملة نقرت ما هي إلّا ملأ الله فين محمد رسول الله صلى الله عليه وسلم أبرفلين ميدوم. நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும் குறிப்பாக இந்த ஜும்மா நன்னாளில் நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக ஆமீன் அல்லாஹுதல்லுத் ஆலா மனித குலத்தை சீர்படுத்துவதற்காக வேண்டி தீர்க்கதரிசிகளை அனுப்பினான் அந்த தீர்க்க தரிசிகளின் வழியை பின்பற்றி ஏராளமான இறைநேசர்கள் வந்தார்கள் உலகம் முழுக்க பல்வேறு நாடுகளிலும் இறைநேசர்கள் அடங்கியிருக்கிறார்கள் தீர்க்க தரிசிகள் அடங்கியிருக்கிறார்கள் இறைநேசர்களுடைய அடக்கத்தலத்திற்கு தர்கா என்று சொல்லப்படுகிறது தர்கா என்கிற பாரசீக வார்த்தைக்கு குடியிருக்கும் இடம் உறைவிடம் தங்கி இருக்கிற இடம் என்றெல்லாம் அந்த இடத்திற்கு பொருள்படும் அந்த வார்த்தைக்கு பொருள்படும் உலகம் முழுக்க இப்படி அடக்கப்பட்டிருக்கக்கூடிய இறைநேசர்கள் ஏராளமான பேர் அந்த இறைநேசர்களினுடைய மன்னரைகளில் மரியாதை நிமித்தமாய் முஸ்லிம் சமுதாயம் அவர்களை சந்திப்பதும் சலாம் சொல்லுவதும் அவர்களின் நல்ல துவாவை பெற்றுக் கொள்ளுவதற்கும் ஆங்காங்கே செல்வதுண்டு அந்த அடக்க ஸ்தலங்கள் அவர்களை வைத்து வருவோர்களை வைத்தும் மிகவும் விடுகிறது இந்த வரிசையில் இந்தியாவிலே எக்கச்சக்கமான தர்காக்கள் இருப்பது நமக்கு தெரியும் அந்த தர்காக்கள் பலவற்றில் மிக பெரிய பெரிய வரலாற்றில் தடம் பதித்த இறை நெசர்கள் ஆன்மீக செம்மல்கள் அடங்கி இருப்பதையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம் இந்தியாவினுடைய அஜ்மீர் ஹாஜா மொயனுதீன் கத்தசல்லாஹு கத்தர் அசீஸ் தொடங்கி நாடு முழுக்க எக்கச்சக்கமான இறைநேசர்கள் அடங்கியிருக்கிறார்கள் அன்பானவர்களே இஸ்லாம் பல்வேறு நாடுகளில் இறைநேசர்கள் மூலமாகவே பரவியது அந்த அழைப்பு பணியை செய்வதற்காக வேண்டிய இறைநேசர்கள் அந்தந்த பகுதிகளுக்கு உலகம் முழுக்க சென்றார்கள் குறிப்பாக இந்தியாவில் சொல்ல போனால் இந்தியாவில் இஸ்லாம் வணிகர்களாலும் வலிமார்களாலும் பரவியது என்பது வரலாற்று ஆசிரியர்களின் தீர்க்கமான முடிவு கடற்கரை வழியாக இந்திய பிராந்தியத்திலே வந்து தொழில் செய்ய வந்த வணிகர்கள் இஸ்லாமிய வணிகர்கள் மார்க்கத்தை எடுத்து சொன்னதன் மூலம் இந்த மார்க்கம் இங்கே அறியப்பட்டது அதை அடுத்து இந்த நாட்டிற்கு வந்த வலிமார்கள் இஸ்லாமிய அழைப்பை உலகெங்கும் எட்டு திக்கிலும் சொல்லுவதற்காக வண்டி புறப்பட்டு வந்த இறைநேசர்களால் இஸ்லாம் பரவியது அந்த அடிப்படையில் இந்தியாவில் இஸ்லாம் பரவ இறை நேசர்கள் ஒரு முக்கியமான காரணம் இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுக்கவும் அப்படித்தான் நமக்கெல்லாம் தெரியும் நபிகள் நாயகம் செல்லு அலி வசல்லம் அவர்களோடு கடைசி ஹஜ்ஜில அவர்களோடு ஹஜ்ஜில இருந்தவர்கள் சுமார் ஒரு லட்சத்து சில்லறை பேர் ஒரு லட்சத்து சுஜம் பேரில் ஒரு பத்தாயிரம் அல்லது பனிரெண்டாயிரம் நபித்தோடர்களின் கபருதான் மதீனாவிலே இருக்கிற பிரபலமான ஜன்னது அடக்கப்பட்டிருக்கிறது சுமார் தொண்ணூறு பேர் எங்கு போனார்கள் என்றால் அவர்கள் மதீனாவிலே அடங்கவில்லை பெருமானார் சல்லாஹூ அலிகி செல்லத்தினுடைய வஃத்திற்கு பின்னால் உலகம் முழுக்க இஸ்லாத்தை எடுத்துச் சொல்வதற்காக வேண்டி கிளம்பி போன தொண்ணூறாயிரம் பேர் போன இடங்களில் ஆங்காங்கே வாழ்ந்து அந்த மக்களில் ஒருவராக மரணித்து அவர்கள் வாழ்ந்த அந்த பூமியிலேயே அடக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த வரிசையில் தான் சஹாபாக்கள் உலகமெல்லாம் அடக்கப்பட்டிருக்கிறார்கள் சஹாபாக்களில் சுமார் எண்பதாயிரம் தொண்ணூறாயிரம் பேர் பொதுவாக இதே போன்ற இறைநேசர்களை ஜியாரத்து செய்வதை முஸ்லிம் உம்மா தன்னுடைய தார்மீக கடமையாகவும் தனக்கான பெரும்பாக்கியமாகவும் கருதுகிறது உயிரோடு இருப்பவர்களை சந்திப்பதைப் போலவே இவ்வாறு ஒஃபாத்தாகி அங்கே அங்கே அடங்கி இருக்கிற எந்த விதமான அரபமும் அடையாளமும் இல்லாமல் இருக்கிற கபர்களிலும் இருக்கிறார்கள் கட்டப்பட்டு மக்களால் மிகவும் சிரத்தையோடு பராமரிக்கப்படுகிற மன்னரைகளுக்கும் அதிலும் அடங்கி இருக்கிறார்கள் இந்த இடங்களுக்கு தர்காக்கள் என்று பெயர் தர்காக்கள் குறித்த மீளாய்வு தர்காக்கள் குறித்த ரீதியான சர்ச்சை அங்கு நடைபெறுகிற சுண்ணத்தான செயல்பாடுகள் அங்கு அதே சமயம் நடைபெறுகிற கசப்பான விஷயங்கள் இவைகளுக்குள்ளெல்லாம் இப்போது நாம் போகவில்லை பொதுவாக நாம் இந்த நேரத்தில் தமிழகச் சூழலில் தர்காவை வைத்து அரசியல் செய்யப்படுகிற ஒரு சூழலில் நாம் தர்காக்களை குறித்து ஏன் கபிர் ஜியாரத்தை குறித்து ஒரு தெளிவான பார்வையும் அதை ஒட்டி தமிழகத்தில் சமீப நாட்களாக இந்த வாரம் முழுக்க நடைபெற்று கொண்டிருக்கிற தர்காவை வைத்தான அரசியலை குறித்தும் இந்த ஜும்மாவிலே நாம் சிந்திக்க வேண்டும் அன்பானவர்களே கபு ஜியாரத் என்கிற மன்னரையில் உள்ளவர்களை சென்று சந்தித்து சலாம் கூறி அவர்களுக்கு துவா செய்தல் இது வந்து சுண்ணத்தாகும் மார்க் அறிஞர்களிடம் ஜியாரத்துள் குபூர் சுண்ணத்தும் சக்தி வாய்ந்த சுண்ணத்து என்று உறுதி வாய்ந்த என்று நம்பப்படுகிறது அபிகல் நாயகம் சல்லல்லாஹு அலிகி வசல்லம் அவர்கள் சஹாபாக்களுக்கு ஜியாரத்து எப்படி செய்ய வேண்டும் என்று கற்றுக் கொடுத்த ஹதீசுகள் வந்திருக்கிறது கபிராணிகளுக்கு செல்லுகிற போது மன்னரையில உள்ளவர்களுக்கு நீங்கள் எப்படி செலாம் சொல்ல வேண்டும் என்று பெருமானார் சல்லல்லாஹூ அலிகு வசல்லம் சொல்லிக் கொடுத்த செய்திகளும் ஹதீசுகளிலே இருக்கிறது அநேகமாக நீங்கள் ஹதீஸ் நூல்கள் என்று எடுத்து பார்க்கிற எல்லா கிதாபுகளிலும் இப்படி ஒரு பாடம் இருக்கும் பாபு ஜியாரத்து ஜியாரத்து செய்வதை பற்றிய பாடம் நபிகள் நாயகம் சல்லல்லாஹ் அலைகல்லம் தங்கள் வாழ்க்கையின் பல்வேறு கட்டங்களில் ஜியாரத்து செய்த பல்வேறு தொகுப்புகளின் முடிவு என்ன தெரியுமா மிக அதிகமாக ஜன்னத்துள் பகி என்கிற மதீனாவின் பெருமானார் செல்லா அலி செல்லும் ஜியாரத்து செய்துள்ளார்கள் உகது போரில கொல்லப்பட்ட எழுபது சகாபாக்கள் அடங்கி இருக்கிற சுகதாய உகது என்று சொல்லக்கூடிய போரினுடைய ஷஹீதுகள் அந்த கபருஸ்தானுக்கு பெருமானார் செல்லாஹு செல்லம் அடிக்கடி சென்றிருக்கிறார்கள் துவா செய்திருக்கிறார்கள் ஜனாசா தொடுத்திருக்கிறார்கள் ஜியாரத்து செய்திருக்கிறார்கள் என்று பதிவு இருக்கிறது பெருமானார் செல்லாஹு அலிகவ செல்லம் அல்லாஹுவிடம் அனுமதி பெற்று அண்ணனார் தங்களுடைய தாயார் அம்மாவினுடைய கபருஸ்தானுக்கு ஜியாரத்து சென்றதும் அப்போது அந்த கபருக்கிடையில அவர்களால் அடக்க முடியாமல் பாசத்தில் ஆர்ப்பரித்து வந்த அந்த அழுகையை அடக்க முடியாமல் அவர்கள் தேம்பி தேம்பி அழுததும் அவ்வாறு அழுத காரணத்தால் சுற்றியுள்ள உள்ளவர்கள் எல்லாம் தேம்பி அழுததும் இவைகளெல்லாம் சஹிஹான ஹதீசுகளில் நிரூபணமான செய்திகளாகும் பெருமனார் சல்லாஹூ அலிகி வசல்லம் ஜியாரத்து செய்தார்கள் செய்வது எப்படி என்று கற்றும் கொடுத்தார்கள் வருகிறது தங்களுடைய வாழ்க்கையின் கடைசி நாட்களில் அவர்கள் செல்லாலி செல்லும் ஒரு இரவு நேரத்தில் இழந்தார்கள் அது பல பேருடைய கருத்துப்படி ஷாபானுடைய பதினைந்தாவது இரவு என்கிற போது அது இந்த வாரம் பேசுவதற்கான பொருத்தமும் அங்கு இருக்கிறது அன்பானவர்களே இரவு நேரத்தில் வெளியேறினார்கள் அத்தா அத்தன் மரத்த البقيع ودفع ودعا لهم ورفع يدي جنة البقيع قبرستانك ورقرارگل அவர்களுக்கு சலாம் சொல்லுகிறார்கள் துவா செய்கிறார்கள் பிறகு கையேந்தி துவா செய்தார்கள் இதை பார்த்து ஆயிஷா ரதி அல்லாஹுத்தால் அன்ஹா அவர்கள் இரவு நேரத்தில் இங்கே வந்தது குறித்தும் அவர்கள் இவ்வாறு துவா செய்து கைகளை உயர்த்தி துவா செய்வது குறித்தும் பெருமனார் சல்லா அல்லீம் இடத்துல கேட்ட போது நாயகம் சொன்னார்கள் என் இடத்துல வந்தார்கள் வந்து சொன்னார்கள் அல்லாஹ் உங்களை ஜன்னத்து கமரிஸ்தானுக்கு வருமாறு அல்லாஹ் உத்தரவிடுகிறான் அங்கே வந்து அவர்களுக்கு சலாம் கூறி துவா செய்யுங்கள் என்று ஜப்ரல் அலிசலாம் உத்தரவிட்டதற்கு பின்னால் பெருமனார் செல்ல அலிசலம் அங்கே வந்து செய்தார்கள் பொதுவாக இது போன்ற மன்னரே ஜியாரத் சில பேர் நினைக்கிறார்கள் இது அங்கே அடங்கி இருப்பவர்களை கடவுளாக்குகிற முயற்சி அல்லது அங்கே அடங்கி இருப்பவர்களை கொச்சையாக சமாதி வழிபாடு என்றெல்லாம் மிகவும் கீழ்த்தரமான கண்டனத்திற்குரிய தடித்த வார்த்தை பிரயோகத்தை பயன்படுத்துகிறார்கள் இது தவறு கபரிசியாரத் என்பது அங்கே இருப்பவர்களை கடவுளாக்குகிற முயற்சி என்பதை எல்லாம் விட அதுவெல்லாம் அல்லாமல் நமக்கு மறுமையை நினைவூட்டுவது ஜியாரத் வார்த்தை நமக்கு மௌத்தை நினைவுபடுத்துவது கபருசியாரத் நாளை இந்த இடத்திற்கு நாமும் வர வேண்டும் நாமும் இப்படி படுத்திருக்க வேண்டும் என்கிற சிந்தனையை கொண்டு வருவதற்குத்தான் ஜியாரத் அதே சில ரெண்டு விதமா வார்த்தை வருகிறது நீங்கள் கபறுகளை ஜியாரத்து செய்யுங்கள் பைனகா துதக்கிருக்குமுல் ஆகிரா இது உங்களுக்கு மறுமையை நினைவூட்டும் இன்னொரு அறிவிப்பில் மௌத் உங்களுக்கு மௌத்தை நினைவூட்டும் என்று பெருமானார் பிரமானர் செல்லாகு செல்லும் சொல்லி தந்த செய்திகள் எல்லாம் பிரபலமான ஹதீஸ் ஆகும் மட்டுமல்ல அவ்வாறு தீர்க்க தரிசிகள் இறைநேசன்களை எல்லாம் விட்டுவிடுவோம் பொதுவாக முஸ்லிம் சமுதாயம் ஒரு கபிரிஸ்தானை கடக்கிற போது செலாம் சொல்ல வேண்டும் என்பது நபிகள் செல்லும் சொல்லி தந்தது போய் சலாம் அலைக்கும்னு நாம சொல்லி அவர்கள் நம் காதுக்க விழாவிட்டாலும் அவர்கள் பதில் சொன்னால் அதுதான் ஜியாரத் அவ்வளவுதான் ஜியாரத் என்பதற்கு அர்த்தம் தவறாக புரிந்து கொள்ளப்பட்டு அது ஷிருக் என்ற வார்த்தைகள் எல்லாம் கொண்டெல்லாம் விமர்சிக்கப்படுவது துரதிர்ஷ்டம் மிகப்பெரிய மார்க்க அறிஞர் அல்லாம இப்னு ஹையம் ரஹிம் அகுல்லா அவர்களுடைய உலகம் புகழ் பற்றி அவர்களுடைய நூல் ஒன்று ரூஹ் என்றதற்கு பெயர்

உலகத்திலே நடைபெறும் நிகழ்வுகளும் தன்னிடத்தில யார் வந்து இப்போது பேசுகிறார்கள் சலாம் சொல்லுகிறார்கள் என்கிற விவரம் எல்லாம் மையத்திற்கு தெரியும் என்பதை பல்வேறு ஆதாரப்பூர்வமாக பதிவு செய்கிறார்கள் அல்லமா இபின் ரஹிமுல்லாம் புகாரி முஸ்லிம் திருமதி அபு தாவுத் உள்ளிட்ட எல்லா நூல்களிலும் பதிவாக இருக்கிற ஒரு ஹதீஸ் என்ன தெரியுமா சல்லாஹு அலிகு வசல்லம் பதிரில ஷஹீதான அவர்களுடைய கபிரிலும் பதிரிலே கொல்லப்பட்ட காபர்கள் அடக்கப்பட்டதற்கு பின்னால் அவர்களுடைய மன்னரையிலே நின்று பேசினார்கள் மட்டுமல்ல உமரதியல்லா ஒன்பு போன்றவர்கள் இறந்து போனவர்களோடு பேசுகிறீர்களே என்று கேட்கிற அந்த தொனியை புரிந்து கொண்டு அவர்கள் நன்றாய் கேட்பார்கள் என்று நபிகள் செல்லல்லா ஒலி செல்லும் சொன்னதும் இந்த அதிசகரிலே பதிவாகியிருக்கிறது இஸ்லாமிய பார்வையில் கபர்கள் என்பது ஜியாரத்தின் வழியாக அது கண்ணியப்படுத்தப்படும் வணங்கப்படாது வணக்கம்னு நாமளும் ஏத்துக்கல நன்றாக சுண்ண ஜமாத்தை சார்ந்தவர்களும் புரிந்து கொள்ள வேண்டும் கபரில சஜிதா செய்ய அனுமதி இல்லை அது என்ன காரணங்களை காரியங்களை நாம் சொன்னாலும் சஜிதா செய்வது முற்றாக முழுதாக தவிர்க்கப்பட வேண்டிய மிக கடுமையாக தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விஷயம் கபர் கண்ணியப்படுத்தப்பட வேண்டிய இடம் அது வணங்கப்பட வேண்டிய இடம் அல்ல சின்ன தொந்தரவு கூட கபிராலிகளுக்கு வரக்கூடாது அது கண்ணியப்படுத்தப்பட வேண்டும் முஸ்லிம்களில் ஒருவர் கபிரிஸ்தானுக்கு வருகிறார் இங்கு நடக்கிறார் காலிலே செருப்பு அணிந்திருக்கிறார் செருப்பு போட்டு கொண்டே அவர் கபுரை மிதிக்கிறார் அவிகள் சல்லல்லா அலி செல்லும் பார்த்து விட்டார்கள் ஸ்தலத்தின் மீது அதாவது நல்லா புரிஞ்சுக்கணும் ஒரு ஆறு அடிக்கு கீழே குழிக்குள்ளதான் ஜனாஜா இருக்குது மேல உள்ள மண்ணை மிதிப்பதுல ஆலையெல்லாம் மிதிக்கல ஆனால் அந்த மண்ணை செருப்பு காலோடு முதிப்ப மிதிப்பதை பார்த்து விட்டு நவிசல்லாலு செல்லும் சொன்னார்கள் அது அதைத்தகும் எப்பா செருப்பை கல்டி ஓடு நீ அங்க இருப்பவர்களுக்கு தொந்தரவு கொடுக்கிறாய் தகும் ஈதா என்றால் நீ அங்க இருப்பவர்களுக்கு நோவினை தருகிறாய் என்று பெருமானார் செல்லல்லா அலி செல்லம் சொன்ன ஹதீஸை மேற்கோள் காட்டுகிறார்கள் அல்லாமா இபுனுல் கையும் என்னன்னா மேல உள்ள இடத்துல நீங்க செருப்பு காலோடு முதிப்பது ஐந்தாறு அடிக்கு கீழே குழிக்குள்ள இருப்பவர்களுக்கு அது வேதனை தரும் என்பது நபிகள் செல்லல்லா ஒலிக செல்ல முடிய வார்த்தையிலேயே அது நிரூபிக்கப்பட்டிருக்கிறது அந்த அடிப்படையில் தான் மன்னரை வாசிகளை சந்திப்பதும் சலாம் சொல்லுவதும் துவா செய்வதும் என்று ஒரு சரீரத்திலே அனுமதிக்கப்பட்ட காரியத்தை உலகமெல்லாம் செய்கிறார்கள் சில நேரம் அந்த அடக்கத்துக்கு போறப்ப ஜியாரத்து பண்ணிட்டு யாராவது ஏழைகளுக்கு சாப்பாடு கொடுக்கிற ஒரு பழக்கம் எல்லா பக்கமும் இருக்கு இன்றைக்கு பிரபலமான தர்காக்களிலே ஜியாரத்து செய்பவர்களும் அதை செய்வது உண்டு நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் உலகத்திலே செய்யப்படுகிற தான தர்மங்கள் சதக்காக்கள் மௌத்தானவர்களுக்கு போய் சேரும் கண்டிப்பா போய் சேரும் அந்த சதக்காக்களில் ஆக சிறந்த சதகா என்ன தெரியுமா உணவளித்தல் அடுத்து தண்ணீர் தர்மம் வேறு தர்மங்கள் இருக்கிறது ஒரு இறந்தவர்களின் பெயராலே நூல் நிலையம் அமைத்தல் கல்விக்கு உதவுதல் பள்ளிவாசல் கட்டி வைத்தல் ஆறு குளம் வெட்டி எடுத்து மக்களுக்கு அர்ப்பணித்தல் கிணறு வெட்டி தருதல் இது போன்ற எக்கச்சக்கமான இஸ்லாமிய புத்தகங்கள் திருமுறைகள் இவைகளெல்லாம் தருதல் நிறைய ஈசால் தபாப் என்று சொல்லக்கூடிய மன்னரையில் வாழும் மருகூம்களுக்கு சேர்ப்பதற்காக வேண்டி நாம் எடுத்துக் நிறைய சதகாக்கள் அதுல ரொம்ப முக்கியமானது தாமு தாம ஒண்ணு சுக்கையல் ஒண்ணு உணவளித்தலும் தண்ணீர் தர்மம் விகல் சல்லாண்டு செல்லும் அல்லாஹ் அன்பு வந்து கேட்டபோது சொன்னார்கள் இறந்து விட்ட என் தாய்க்கு நான் ஏதாவது செய்ய ஆசைப்படுகிறேன் நான் என்ன தர்மம் செய்யட்டும் சல்லாசம் சொன்னார்கள் தண்ணீர் தர்மம் நிறைய உலகத்திலேயே செலவினங்களில் இறைபாதையில் செய்யப்படக்கூடிய செலவுகளில் ஆக சிறந்த செலவு எது என்றால் இதாமு தாம் பசித்தவர்களுக்கு உணவளித்தல் இன்றளவும் நீங்கள் பெரியார்கள் அடங்கி இருக்கக்கூடிய ஸ்தலங்களுக்கு செல்லுபவர்கள் உணவு பொட்டலங்கள் வாங்கி கொடுத்தும் ஆக்கியும் அங்கே ஏழைகளுக்கு வயிறார சாப்பாடு கொடுக்கிற நிகழ்ச்சி எல்லாம் நடப்பது இந்த ஹதீசுகள் மற்றும் சட்டங்களை ஒட்டித்தான் இந்த வரிசையில் தான் தமிழகத்தில் இந்தியாவில் என் உலகம் முழுக்க நிறைய இடங்களில் தர்காக்கள் இருக்கிறது தர்காக்களில் இறைநேசர்கள் அடங்கியிருக்கிறார்கள் ஒரு பக்கம் தர்காக்களில் சில அனாச்சாரங்கள் நடப்பதையும் நாம் மறுப்பதற்கில்லை ஒரு ஒரு நீண்ட தலைப்பாக அனாச்சாரங்களை விவரித்து ஆகுமானவைகளை விவரித்து பல மணி நேரம் பேசுகிறது தொடரல்ல அல்ல இப்போது நாட்டில் தர்காவை வைத்து அரசியல் நடக்கிறது எப்படி மஸ்ஜிதை எங்களுடையது என்று சொல்லி ஆக்கிரமித்து பள்ளிவாசலை கோவிலாய் மாற்றி கொண்டார்களோ அதுபோன்று ஒரு இறைநேசனுடைய அடக்க அடக்கஸ்தலத்தையும் அவ்வாறு மாற்றுவதற்கான முயற்சி ஒன்று குறிப்பாக அமைதி பூங்கா என்று பெயர் சொல்லப்படுகிற கடந்த காலங்களில் அப்படி ஒரு பெயரை பெற்ற மாநிலத்தில் இன்றைக்கு தர்கா அரசியல் நடக்கிறது மதுரை அடுத்த திருப்பரங்குன்றம் இந்த மலையிலேயே முருகருக்கும் கோவில் இருக்கிறது சிக்கந்தர் அவுலியா என்று சொல்லக்கூடிய சிக்கந்தர் பாதுஷா ரஹிமகுல்லா அவர்களும் அடங்கியிருக்கிறார்கள் அவர்களுடைய வரலாறு நீண்டது பன்னூறு ஆண்டுகளுக்கு முன்னாலே எருவாடியில் இன்றைக்கு துயில் போள்ளுகிற சுல்தான் சையத் இப்ராஹிம் ஷா தசல்லா உஸு அஜீஸ் பாதுஷா அவர்களோடு வந்தவர்களில் பயணித்தவர்களில் அனுப்பப்பட்டவர்களில் அவர்களுடைய சீடர்களில் இவர் ஒருவர் சிக்கந்தர் பாதுஷா மலை சிக்கந்தர் மலை என்றும் அழைக்கப்படுகிறது அவர்கள் அங்கு எதிரிகளோடு போரிட்டு கடைசியாய் எதிரிகளால் கொல்லப்பட்டு அந்த மலையிலேயே வைத்து அடக்கம் செய்யப்பட்டார்கள் அவர்களின் தர்கா இருக்கிறது கீழே முருகன் கோவிலும் இருக்கிறது இப்போ அந்த முருகருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை அங்க அடங்கியிருக்கிற சிக்கந்தர் அஹதுல்லா அலிக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை பிரச்சனை யாருக்குன்னா இந்த நாட்டினுடைய மதவாத அரசியல் நடத்துகிற பிழைப்புவாதிகள் அவர்களினுடைய வெறுப்பு அரசியல் மட்டும்தான் இப்ப பிரச்சனை எங்கேயாவது ஒரு பள்ளிவாசலை எடுத்துக்கிட்டு எங்களோடதுன்னு சொல்லணும் இப்ப அவங்க கையில எடுத்திருக்கிறது தர்கா எடுத்துக்கொண்டு இந்த தர்கா இங்க இல்ல இது ஆக்கிரமிப்பு இது கோவில் அங்க தர்காவுக்கு போக வேண்டாம் அங்க ஆடு மாடு அறுக்க வேண்டாம் அங்க அசைவம் சாப்பிட வேண்டாம் கோழி கொண்டு போக வேண்டாம் அங்க ஜியாரத்துக்கு போக வேண்டாம் என்பது போன்ற வெறுப்பு அரசியலை கையில் எடுத்துக்கொண்டு கொண்டிருக்காங்க முந்நூறு நானூறு வருஷமா அந்த மலையில சென்று சியாரத்து செய்கிற பழக்கம் தமிழக முஸ்லிம்களுக்கு உண்டு அதே போல பல நூறு வருஷமா முருகர் கோயிலுக்கு செல்லுகிற இந்து பக்தர்களும் உண்டு ஒருபடி மேல சொன்னா சிக்கந்தர் மலைக்கு செல்லக்கூடிய முஸ்லிம்களை விடவும் இந்துக்கள் அதிகம் அப்படி ஒரு சமய நல்லிணக்கத்திற்கு பறைசாற்றுகிற தமிழகத்தினுடைய புராதனமான சின்னங்களில் திருப்புரங்குன்றம் சிக்கந்தர் பாதிஷா தர்காவும் ஒன்று நீங்க போய் நின்று எண்ணி பார்த்தா வர்றது முஸ்லிம்கள் அதிகமா மற்றவர்கள் அதிகமான்னு பார்த்தா மற்றவர்கள் தான் அதிகமாக இருக்கும் அங்கிருக்கிற பகுதி மக்களும் இவ்வளவு இருநூறு முந்நூறு வருஷத்துல இதுக்காக சண்டை போட்டுக்கிட்டதெல்லாம் இல்லை சமீப காலங்களில் என்றைக்கு துவேச அரசியல் இந்தியாவை ஆட்டிப்படைக்க துவங்கியதோ அப்போதிருந்து இது குறித்து நிறைய பிரச்சனைகள் நீண்ட காலமாக இரு தரப்பும் அணிவகுத்து கொண்டு அவர்கள் இரு தரப்பிற்கு இடையில அமைதியாகத்தான் அவர்கள் வாழுகிறார்கள் அவ்வாறு வாழ்வதற்கு அவர்களுக்கு இடையில எந்த பிரச்சனையும் அங்கே இல்லை இன்னைக்கு வந்த மதவாதிகள்னால பிரச்சனை ரெக்கார்டுகள் எல்லாம் தெளிவாக இருக்கிறது தொண்ணூத்தி எட்டு வருஷங்களாக ஏறத்தால இந்த மண்ணில உள்ள தஸ்தாபேஜ்கள் ஜட்ஜ்மெண்ட்டுகள் கோர்ட்டினுடைய அறிக்கைகள் தீர்ப்புகள் எல்லாமே கரெக்டா இருக்கு தெளிவா இருக்கு எது கோவில் எது தர்கா அங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை தொண்ணூறுகளிலே கொண்டு வரப்பட்ட மத வழிபாட்டு தல பாதுகாப்பு சட்டத்தின்படி நாற்பத்தி ஏழுக்கு பின்னாடி யார்கிட்ட எதது இருந்துச்சோ அதது அவங்கவுங்கள்ட்ட தான் இருக்கும் இப்ப இருக்கிற இடத்துல சிக்கந்தர் பாஷா தர்கா அங்கேயே தான் இருக்கும் இருப்பேருக்கு இருக்கிற முருகர் கோயில் அதையெல்லாம் மாற்ற முடியாது மாற்றக்கூடாது அது அங்கேயே தான் இருக்கும் வெகுஜன இந்துக்களுக்கும் பிரச்சனை இல்லை முஸ்லிம்கள்ல நூறு சதவீதம் பிரச்சனை இல்லை பிரச்சனை என்னன்னா மக்களின் சண்டையை வைத்து பிழைப்பு நடத்துகிற ஈனத்தனமான அரசியல்வாதிகள் சில பேர் உள்ள பூந்து மத வெறுப்பு அரசியலின் மூலமாக இன்றைக்கு திருப்பரங்குன்றம் தர்காவை பிரச்சனையாக்கி இருக்கிறார்கள் அதே ஒரு செய்தி இது குறித்து ரொம்ப விவரமா இவங்க சொன்னது என்ன அவங்க சொன்னது என்ன அதெல்லாம் போக வேணாம் நீ இந்த பயானை முடிக்கிறப்ப ரெண்டு செய்தி சொல்லி முடிச்சிடறோம் ஒண்ணு என்னன்னா பட்டவர்த்தனமாக எல்லா ஊடகங்களின் செய்திகளையும் ஊன்று கவனிக்கிற போது தொலைக்காட்சி விவாதம் செய்தி தொகுப்பு அங்கே நடுக நடைபெறுகிற களப்பணிகள் பல்வேறு கட்சியை சார்ந்தவர்கள் அங்கே போய் ஆய்வு செய்தது இத்தனையினுடைய முடிவு என்ன தெரியுமா அங்கே காவல்துறையில் யாரோ ஒரு கருப்பு ஆடு மததுவேஷத்தை வேஷத்தை தூண்டுகிறது மட்டுமல்ல ஆர்டிஓ உள்ளிட்ட வருவாய்த்துறையை சார்ந்தவர்கள் சில பேரும் மத துவேஷத்திற்கு ஆளாக்கப்பட்டு அந்த துவேஷத்திற்கு தான் இன்றைக்கு திருப்பரங்குன்றம் மட்டுமல்ல தமிழக மக்களை இலக்காகி கிடக்கிறார்கள் சொல்ல போனால் அமைதியாக இந்த மாநிலத்தை வைக்க வேண்டும் என்று விரும்புகிற தமிழ்நாடு அரசுக்கு இது போன்ற துவேஷம் கொண்ட சில அதிகார மையங்கள் மிக மோசமாக துணை போகிறது கண்டறிந்து கலையெடுத்து நடவடிக்கை எடுக்கவில்லை என்றால் நிலைமை வடநாடுகளை போல போய்விடுமோ என்கிற அச்சம் இருக்கிறது இரண்டாவது தமிழக மக்களுக்கான செய்தி இல்ல இல்ல உலகத்துக்கு போராத்துக்குமான செய்தி ஒண்ணு என்னன்னா எந்த ஒரு விஷயத்திலையும் உண்மை என்னன்னு நமக்கு தெரியல முடிவெடுக்கவே முடியல திருப்பறவு கொன்ற விஷயத்துல எது உண்மைன்னு தெரியல தெரிஞ்சுக்கிறதுக்கு ரொம்ப பெட்டரான ஒரு வழி இருக்கு என்னன்னா இந்த துவேஷியெல்லாம் என்ன சொல்றானோ அது பொய்யின்னு புரிஞ்சுக்கணும் இது ஒன்னும் போதும் வேற ஒண்ணுமே தேவையில்லை ஏன்னா இவர்கள் எதை ஆதரிக்கிறார்களோ அது கண்டிப்பாக மனிதகுலத்திற்கு குலத்திற்கு விரோதமானது இது ஒரு கான்செப்ட் இங்கு மட்டுமல்ல ஏதாவது ஒரு நாட்டினுடைய அதிபர் அந்த அதிபரை இந்த மத எல்லாம் தூக்கி பிடிக்கிறான்னு வைங்களேன் நீங்க அவரை பார்க்கவே வேணாம் அவர் நல்ல ஆள் இல்லைன்னு நீங்க சொல்லிருங்க இவர்கள் நல்லவர்கள் என்று கொண்டாடுகிற அத்தனை பேருமே மனித விரோதிகள் இவர்கள் எந்த கான்செப்டை கையில எடுக்கிறாங்களோ நிச்சயமாக அது தவறானது என்கிற முடிவுக்கு சாதாரணமாகவே வெகுஜன மக்கள் வந்துவிட முடியும் தர்காக்களின் உள்ளீடுகள் பற்றியும் நடைபெறுகிற செயல்பாடுகளை பற்றிய மீளாய்வுகள் குறித்தும் நாம் இப்போது பேசவில்லை தர்காக்கள் என்பது இஸ்லாமியர்களின் புனித சின்னங்கள் தயவு செய்து அந்த சின்னங்களை அவரவர் வழியில் அவரவர் விருப்பத்தில் அவரவர் மார்க்க நெறி பிரகாரம் நடைபெற அங்கே சில பிரார்த்தனைகளுக்கும் ஜியாரத்துகளுக்கும் சந்திப்புகளுக்கும் தோதுவாக ஏற்பாடுகளை மாத்திரம்தான் அரசு பாதுகாப்போடு செய்து தர வேண்டும் எல்லாம் வல்ல அல்லா உலகம் முழுக்க இருக்கிற மஸ்ஜிதுகள் மதரசாக்கள் ஹாங்காக்கள் தர்காக்கள் போன்ற இஸ்லாத்தின் அத்தனை புராதன சின்னங்களையும் எல்லாம் வல்ல அல்லா பாதுகாத்த அருள்வானாக அமீன் السلام عليكم ورحمه الله وبركاته